வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு காலத்தில் திறந்தோன்னே நிஃப்டி 135 பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. இப்போது 110 பாயிண்ட் அப்பில் இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டி 192 பாயிண்ட்ஸ் இருக்குது. கோல்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, 5830 ப்ளஸ் GST இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டில் நேற்று டெக் கம்பெனிஸ்லாம் பெருசாக ரேலி ஆச்சு. எஸ்பெஷலி நாஸ்டாக் 2.2%-உம் S&P 500 வந்து 1.5%-உம், அதுக்கப்புறம் டவ் ஜோன்ஸ் 0.6%-உம் ஏறி இருக்குது. ஓவராலாக கச்சா எண்ணெய் விலை பயங்கரமாக இறங்கியிருக்கு. அது இந்தியாவுக்கு ரொம்ப நல்லது. இந்தியாவில் வந்து ஆயில் மேலே இருக்கிற ப்ரெஷர் குறையும். நம்மளுக்கு ஏதாவது பெனிஃபிட் வருமா வராதாங்கிறது அது நம்ம கையில் இல்லை. ஹர்தீப் சிங் பூரி தான் பதில் சொல்லணும். பட் இப்போதைக்கு பெட்ரோல் விலை இந்தியாவில் பயங்கரமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு இருக்கா இல்லையாங்கிறது தான் கேள்வி. கச்சா எண்ணெய் விலை இறங்கியிருக்கு. இது ஏன்னா அமெரிக்காலேருந்து ஷேல் கேஸை பயங்கரமாக உற்பத்தி பண்ணி ஷேல் ஆயில், க்ரூட் ஆயிலை மார்க்கெட்டில் இறக்கியிருக்காங்க. அதனால சவுதியால் அந்த விலையை மேலே ஏற்ற முடியல. இதுதான் நியூஸு. அண்டு சவுதி அரேபியா வந்து ஏஷியாவில் யாரெல்லாம் க்ரூடு வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் குளோபல் மார்க்கெட்டோட நிலவரம். இன்றைக்கி ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் அசெட்ஸு 50 லட்சம் கோடியை தாண்டிடுச்சு. சிப்பு AUM மாதம் மாதம் சிப் பண்ணுறவங்க 10 லட்சம் கோடி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து டெட் அண்ட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸை சேர்த்து டோட்டலாக 50 லட்சம் கோடி ஆயிடுச்சு. இது வந்து எஃப்ஐஐயோட பெரிய பிளேயர் ஆயிடுச்சு. மார்க்கெட் டைரக்ஷனை இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் டிட்டர்மின் பண்ணுது. மார்க்கெட் ரொம்ப ஒரு சப்ஸ்டான்ஷியலாக 4% கீழே விழுந்தால் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் போய் பிக்கப் பண்ணிக்கிறாங்க. ஸ்மால் கேப்பில் இருக்கிற ஒரு இர்ரேஷ்னல் எக்ஸூபரன்ஸ் அண்ட் ரேலியை வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் ட்ரைவ் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன், இதில் பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் நியூஸ் இல்லை. ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் இருந்தால் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஒன்றும் தெரியல. அதனால் நேற்று அமெரிக்கன் மார்க்கெட் ரேலி ஆச்சு. முன்னாடியே வந்து விழுந்ததை நேற்று காம்பன்சேட் பண்ணிச்சு. இன்றைக்கி விழுந்ததை திரும்பி பிடிக்க ஆல்மோஸ்ட் ட்ரை பண்ணுது மார்க்கெட். ஸோ மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குது. நம்மளுக்கு பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ இருக்குது. அந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூவில் டிஃபன் காஃபி ரேஞ்சில் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி 2-3 பெரிய செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். பஜாஜ் ஆட்டோ வந்து அவங்க ஷேர் பைபேக் ப்ரைஸை வந்து 10,000 ரூபா ஒரு ஷேருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைபேக் கம்ப்ளீட் ஆனோடனே 1.41% வந்து நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறையும். நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறைஞ்சா ப்ராஃபிட் அப்படியே இருந்தால் EPS ஏறும், வேல்யூ ஏறும். அதனால் டெஃபினட்டாக நீங்கள் பஜாஜை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். எந்த ரேட்டில் யாருக்கு எவ்வளோ பைபேக் பண்ண போகிறாங்கங்கிறது தெரியாது.
பட் பைபேக்கு டெஃபினட்டாக அனௌன்ஸ் ஆகிருக்கு. ஸோ 1.14% ஆஃப் பஜாஜ் ஷேர்ஸை வாங்கி அதை எக்ஸ்டிங்விஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறையும். நம்பர் ஆஃப் ஷேர்ஸுங்கிறது denominator. EPS is equal to profit after tax divided by number of shares. Number of shares குறையறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து இது ஏறும், இபிஎஸ் ஏறும். ப்ராஃபிட் ஏறுதோ இல்லையோ, ப்ராஃபிட்டும் ஏறி நம்பர் ஆஃப் ஷேர்ஸும் குறைஞ்சதுன்னா இன்னும் வந்து இபிஎஸ் ஃபாஸ்ட்டாக ஏறும். டிசம்பர் குவார்ட்டர் அவங்களுக்கு சூப்பராக இருந்தது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்னொரு நியூஸு, டாட்டாவோட சப்சிடரி ஜேஎல்ஆர் அப்படிங்கிற கம்பெனி ரெக்கார்ட் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. 11 குவார்ட்டர், ஒரு குவார்ட்டருங்கிறது 3 மாதம். ஸோ நியர்லி 3 இயர்ஸ் இல்லாத அளவுக்கு இந்த குவார்ட்டரில் சேல்ஸ் நடந்திருக்கு. ஸோ that is December குவார்ட்டரில் sales நடந்திருக்குன்னு செய்தி வந்திருக்கு. 27% சேல்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இதனால் கேஷ் ஃப்ளோ ஏறும். ஆல்ரெடி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மட்டும்தான் இந்த மார்ச்சுக்கு அப்புறம் அந்த ஜேஎல்ஆர் யூனிட்டில் மட்டும்தான் கடன் இருக்கும். அந்த கடன் குறையும். இந்த வருஷ கடைசிக்குள்ளே கடன் ஜீரோ ஆகிடும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டு கன்ஃபார்ம் ஆகிடும். டெஃபினட்டாக 1 இயரில் TATA net cash debt zero ஆகிடுவாங்க. இந்த ஆட்டோமோட்டிவ் யூனிட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதில் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது, டாடா மோட்டார் ஃபைனான்ஸ்னு. அது மட்டும்தான் டெட்டு இருக்கும். இதே ஆட்டோவில் இன்னொரு நியூஸு. இந்த நியூஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஹோண்டா அப்படிங்கிற கம்பெனி ஜாப்பனீஸ் கம்பெனிலேருந்து வருது. இப்போதைக்கு 1.43 மில்லியன் ஸ்கூட்டர்ஸ் ஒரு வருஷத்துக்கு அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை ஏற்று இப்போ நியர்லி 2 மில்லியன் யூனிட்ஸாக மாற்றிட்டாங்க. நியர்லி 30% எக்ஸ்ட்ரா மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி குஜராத்தில் அவங்க பிளான்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு ஆக்டிவா டியோ ப்ளஸ் மற்ற ஸ்கூட்டர் மாடல்ஸை அவங்க 20 லட்சம் பீஸ் விற்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஹோண்டா ஸ்கூட்டர் கம்பெனி வந்து ஸ்கூட்டர் பிளான்ட்டை 2 மில்லியன் யூனிட்ஸாக ஆக்க போகுது. அதே மாதிரி 10,99,000 ரூபாய்க்கு எலிவேட் அப்படின்னு ஒரு எஸ்யூவியை ஹோண்டா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஹோண்டா மோட்டார் சைக்கிளும் ஸ்கூட்டர்லேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி காரில் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை. டாப் 4 கம்பெனிஸில் ஹோண்டா கிடையாது, டொயோட்டா தான் இருக்குது. ஸோ இதுதான் நியூஸ் நம்மளுக்கு ஆட்டோ செக்டரை பற்றி. அடுத்த டாட்டா கம்பெனி எது பப்ளிக் இஷ்யூ போட போகுதுன்னு, இந்த கம்பெனி பேர் டாட்டா ஆட்டோ காம்பனன்ட்ஸ்னு. இது டாட்டா இண்டஸ்ட்ரீஸில் இருந்தது. டாட்டா இண்டஸ்ட்ரீஸும் டாட்டா சன்ஸும் தான் major share holders. Tata and சன்ஸுக்கு வந்து 21% இருக்குது. டாட்டா இண்டஸ்ட்ரீஸ் ஒரு மேஜர் ஷேர் ஹோல்டர். இவங்க பல காம்பனன்ட்ஸ் ரெடி பண்ணுறவங்க அண்ட் இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின்லையும் ஒர்க் பண்ணுறவங்க. இந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஸ்கோடாவோட டைஅப் பண்ணியிருக்காங்க.
இந்த கேபிள், இந்த ஹை ஸ்பீட் ட்ரெயின்லாம் இருக்குல்ல, மெட்ரோ ட்ரெயின், இதுக்கெல்லாம் ஸ்கோடா பார்ட்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு இவங்க காம்பனண்ட் பார்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. டாட்டாவோட ஓவரால் விஷன் வந்து வேல்யூ அன்லாக்கிங். இந்த கம்பெனியை பப்ளிக் இஷ்யூ போட்டு இதுலேருந்து வேல்யூ அன்லாக் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் இருக்குது. எந்தெந்த கம்பெனியிலேருந்து எவ்வளோ எவ்வளோ ஸ்டாக் கொடுக்கலாம், எவ்வளோ அந்த கம்பெனியை வச்சுக்கலாம், எந்த கம்பெனியோட சப்சிடரியாக அது இருக்கணும், இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மார்க்கெட் நிலைமை இது மாதிரி ஓவர் ஹீட்டடாக இருந்தால் டெஃபினட்டாக இந்த டாட்டா குடும்பத்துலேருந்து இந்த டாட்டா ஆட்டோ காம்பனன்ட்ஸுங்கிற கம்பெனி பப்ளிக் இஷ்யூ நிச்சயமாக வரும். இது வந்து ஒரு very strong auto component player. இது வெறும் டாடா மோட்டார்ஸுக்கு மட்டும் சப்ளை பண்ணல, மற்ற குளோபல் கம்பெனிஸுக்கும் சப்ளை பண்ணுது. ஆட்டோ காம்பனன்ட்ஸுங்கிறது ஒரு காம்ப்ளிகேட்டட் செக்மெண்ட்டு. அந்த செக்மெண்ட்டில் இவங்க ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் இருக்காங்க. இன்னும் ஒரு பெரிய குளோபல் பிளேயர் ஆகணும்னு இவங்களோட ஆம்பிஷன் இருக்குது. இந்த கம்பெனி தான் பப்ளிக்காக வரும்னு பல செய்திகள் வந்துட்டுருக்கு. இந்த இஷ்யூ கூட சீக்கிரம் வரும். இந்த இஷ்யூ டீட்டெயில் கூடிய சீக்கிரம்ங்கிறது அப் டு 1 இயர் கூட ஆகலாம். அடுத்த 1 இயரில் டாடா கம்பெனிலேருந்து இந்த இஷ்யூ வரும். பட் அவங்க ஆல்ரெடி ஏர்லி ஸ்டேஜில் இதை எக்ஸாமின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அடுத்தது சிப்லாவும் மணிப்பால் ஹாஸ்பிட்டல்ஸோட ஒரு சப்சிடரி கம்பெனியும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க. இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இவங்க வந்து செல் தெரப்பி லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ சிப்லா, மணிப்பால் அப்படிங்கிற ரெண்டு கம்பெனியும் சேர்ந்து ஒரு செல் தெரப்பி பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது சிப்லா ஓனர்ஸ் விற்க போகிறது இல்லைங்கிறதுக்கு இன்னொரு இண்டிகேஷன் நம்மளுக்கு கிளியராக கிடச்சிருக்கு. நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்தது கடைசியாக ஜீக்கும் சோனிக்கும் இருக்கிற மர்ஜர் கால் ஆஃப் பண்ணப்படுது அப்படி தான் நினைக்கிறோம். ஜனவரி 30 வரைக்கும் டைம் இருக்குது. சோனிக்கும் ஜீக்கும் ஒரே ஒரு கருத்து வேறுபாடு. இந்த கருத்து வேறுபாடு என்னென்னா, புனீத் கோயங்கா, சுபாஷ் சந்திராவோட மகன் வந்து மேனேஜிங் டைரக்டராக இல்லைன்னா நாங்கள் டீலுக்கு ஒத்துக்கிறோன்னு அவங்க சொல்கிறாங்க. இவர் மேனேஜிங் டைரக்டர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. இத்தனை நேரத்துக்குள்ளே ஜி என்ன பண்ணிடுச்சுன்னா, இந்த டீல் போகணுன்னா டெஃபினட்டாக வந்து புனீத் கோயங்கா சேர் ப்ளஸ் எம்டியாக இருக்கணும் அப்படி சொல்லி தான் நீங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கேன்னு பழைய சீஃப் ஜஸ்டிஸ், சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் you லலித்துங்கிறவர் ஒப்பீனியன் கொடுத்துருக்காரு. அந்த ஒப்பீனியனை இவங்க சோனி காமிச்சிருக்காங்க. ஆனால் சோனிக்கு என்ன பயம்னா, இவங்க மேலே பல கேஸுகள் இருக்குது, பல டெட் ட்ரைபியூனலில் பணத்தை திரும்பி வாங்க பார்க்குறாங்க. அதே சமயத்தில் செக்யூரிட்டிஸ் செபி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பப்ளிக் கம்பெனியில் டைரக்டராக இருக்க லாய்க்கு இல்லாதவர்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது சாட் இப்போதைக்கு ஸ்டே தான் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் விலகிக்கங்கன்னு சோனி சொல்கிறாங்க. இவர் விலக மாட்டேன்னு கிளியராக சொல்கிறாரு. அதனால் இந்த மர்ஜர் கால் ஆஃப் ஆகிடும். இந்த மர்ஜர் கால் ஆஃப் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்? சோனி இப்போ அதுனா ரெண்டு டியூவாப்பலியாக இருந்திருக்கும். ஒரு சைடில் சோனி, ஒரு சைடில் ஸ்டார் டிஸ்னி அண்ட் ரிலையன்ஸ் இருக்கும். பட் ஸ்டாரை வந்து ரிலையன்ஸ் வாங்க போகிறாங்க. ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் வருது. அதனால் டியூவாபொலியாக 3 ட்ரைபோலிங்கிறது டியூவாபொலியாக மாறுறது. டியூபாலினா 2 பிளேயர் காம்படிஷனில் இருக்கிறது. ஆனால் அதுவும் கூடிய சீக்கிரம் மாறிடும். ஏன்னா ஜி வந்து is in serious trouble, promoter ட்ரபுளில் இருக்கார். அம்பானி அதை சீப்பாக வாங்க பார்ப்பார். அது நடந்ததுன்னா ஒரே ஆள் எல்லா நியூஸையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி டெவலப் ஆகிடும். அதனால் இது இந்தியாவுக்கு ரொம்ப டேஞ்சரஸ். அதனால் ரிலையன்ஸே வந்து ஜியும் வாங்க ட்ரை பண்ணுங்கிறத நான் நினைக்கிறேன். இன்கேஸ் இது ஃபெயில் ஆகிடுச்சுன்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இந்த உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க, இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க முடிஞ்சால், அண்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.